Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று ரயில்வேஸ் டீமில் யார் யார் விளையாடுறாங்கன்னு வீடியோ போட்டோம். நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. Thank you so much. சுதாகர்லாம் அதில் தான் இருக்கார். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் போட்டுருங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? அதே தான் seventy eighth senior national kabaddi championship நடக்க போகுது இல்லையா? வர இருபத்தொன்னாந்தேதியிலேருந்து இருபத்தி நாலாந்தேதி அட் மகாராஷ்டிரா. எல்லா நிறைய டீமுக்கு ஆல்ரெடி அனௌன்ஸ் ஆயிடுச்சு team. For example Himachal Pradesh, Mahara Maharashtra, railways, Madhya Pradesh and all. Tamil Nadu team வந்து நிறைய பேர் கேட்டீங்க. நேற்று எனக்கே நான் மூணு நாலு நேருங்க போட்டிருந்தீங்க, செலக்ட் ஆகிடுச்சு சார் போடுங்க போடுங்கன்னு. ரெண்டு பேர் மட்டும் எனக்கு டீமே போட்டு அமிச்சிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, thanks. ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்வால்வ் ஆகி இன்னும் சேர்ந்தே பயணிக்கணும். சோஷியல் மீடியா அதுக்கு தானே, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ். ரைட், நானும் உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிறேன். எனக்கு கபடி நாலேஜோட நீங்களாம் younger generation, you know a lot. Thanks, keep updating. எங்கே தப்பாக சொன்னாலும் என்ன கரெக்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. And we accept our mistakes. நானும் ஹியூமன் தான், மிஸ்டேக் நடக்கும். ஏன்னா டெய்லி நாலு நாள் வீடியோ எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் போடும்போது இன்னும் ஸ்கிரிப்ட் எடுக்கணும், எடிட் பண்ணணும். அதனால தான் சில தவறுகள் இங்கே எங்கே நடக்கும். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? அதான் தமிழ்நாடு டீம். இது மோஸ்ட்லி இது கரெக்டு தான். ஏன்னா அஃபிஷியலாக அங்கே எங்கேருந்து வந்த மாதிரி எனக்கு தெரியல. பட் நிறைய சேனலில் போட்டாங்க, அதை நான் போடுறேன். இது இதில் எப்படி எல்லாம் பத்து பேரானு இருப்பாங்க இதில் கண்டிப்பாக பன்னெண்டு பேர் அனௌன்ஸ், மேபி இந்த பன்னெண்டாக கூட இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இல்லை சார் இவருக்கு பதில் இவர் இருந்திருக்கணும், இல்லை இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா. ரைட், விஷ விஷயத்துக்கு போகலாமா? ஓகே, இதில் நிறைய ரெண்டு மூணு பேர் பிகேஎல்ல வர கலக்கினவங்க. Right, first and foremost Ajith Kumar, left raider அவர். அப்புறம் Satish Kannan, right raider. Right, left and right cover ஆயிடுச்சுல. எஸ், கவர் டிப் டிஃபென்ஸுக்கு வருவோம். Right cover M Abhishek, left cover M Babu. அதுவும் cover left cover right cover இது செட் ஆயிடுச்சு. ரைட், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா Santhappana Selvam, right corner. I think அவரை தான் கேப்டன் நினைக்கிறேன், அவரை தான் கேப்டன் ஆக்குவாங்க. நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் தப்பாக இருந்ததுன்னா. அப்புறம் பி ஸ்ரீநாத், அவர் ஒரு ரை ரைடர். அண்ட் எஸ் ஹரிஹர சுதன், our left corner. And M Pandian, our right raider. M Ramkumar also right raider. And Naushad Ali our raider. Velavan left corner. K Nagamani right raider. இந்த பன்னெண்டு பேர் தான் ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கள். இருந்தாலும் அடுத்த வீடியோவில் நான் கரெக்ட் பண்ணுறேன், இன்னும் இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா. இதில் நோட்டபுளாக சில பேரை மிஸ்ஸிங். அது ஒரு வேளை வேறு ஏதாவது கார்பரேட் டீமுக்காக விளையாட போகிறாங்களா? இப்போ பவன் ஷெராவத் கூட ரயில்வேஸை விட்டுட்டாரு, இப்போ வேறு ஏதோ டீமுக்கு விளையாட போகிறேன்னு வேறு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அவர் இதில் இன்ஸ்டா ட்விட்டர்லாம். டீம் பேர் சொல்ல. அது மாதிரி இந்த நாலு நமக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்சு மாசான முத்து இந்த லிஸ்ட்டில் இல்லை, செல்வமணி இல்லை, முகிலன் சண்முகம் இல்லை, கோகுல கண்ணன் இல்லை. ஸோ மேபி இந்த நாலு பேரை லாஸ்ட் மொமெண்ட்டில் சேர்ப்பாங்களா, இல்லை வேறு ஏதாவது டீம் வராங்களா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த கபடி மட்டுமே அப்படி தான், எப்போ பார்த்தாலும் லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் எந்த டீமில் யாராருங்க, எந்தெந்த டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுது, யார் பிளேயர் ஒன்றுமே தெரியாது. பிகேஎல் தான் நல்லா you know promote பண்ணுவாங்க, ஹைப் பண்ணுவாங்க. பட் இது எப்போதுமே இதுதான். நீங்கள் ஏஷியன் கேம்ஸையும் பார்த்துருப்பீங்க, ஏஷியன் கபடிலையும் பார்த்துருப்பீங்க. எனிவே நவர்தலெஸ் இதுதான் ப பன்னெண்டு மெம்பர் ஸ்குவாடு. இதில் ஏழு ரைடர் அஞ்சு டிஃபெண்டர் தான் இருக்காங்க. ஸோ பார்ப்போம், மேபி லாஸ்ட் மூமெண்ட் சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கிரிக்கெட்டை பற்றி வேறு நிறைய பேசியிருக்கோம். சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி டிக்கெட்டு நாளையிலேருந்து கொடுக்க போகிறாங்க. எங்கே வாங்கணும்னு நம்ம வீடியோ தனியாக போட்டிருக்கேன், ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் டக்குன்னு அதையும் போய் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அப்டேட் பண்ணிட்டா இப்போ நெக்ஸ்ட் வருது சுதாகர் ரயில்வேஸில் எடுத்தாங்களே, அதை பற்றி பேசுகிறேன். அப்படி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.